ஒரு ஷிப்பை சடனா அந்த ஷிப்போட ஸ்பீடே டிராஸ்டிக்கா கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா நிறைய வாட்டி எங்க கப்பல்ல ஏதோ ஒன்று ரெண்டு கப்பல்ல நான் போன கப்பல்ல எங்க எனக்கு எனக்கும் நான் சின்ன நான் ஒரு ஜூனியர் ரேங்க்ஸ்ல இருக்கிறப்ப என் கப்பலே ஒரு மேஜர் ஃபயர்லாம் ஆயிருக்கு. பாதிப்பு இல்லாம எடுத்துட்டு போறதுதான் ஒரு ஒரு கேப்டனோட வேலை. இருபத்தி நாலு பேரு தான், அதுல யாரோ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா உங்க கூடயே உங்க கூடயே இருந்து பழகுன ஒரு உயிர் போயிருக்காங்க. கப்பல் கண்டிப்பா அந்த ஏரியால மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கும். ஸோ அதனால எங்களுக்கு நல்லாவே முன்னாடியே ப்ரிடிக்ஷன் வந்துடும்.
இப்போ இவ்வளோ உயிரினங்கள் சொல்றீங்க. இப்போ இந்த கடல் கன்னி இப்ப நீங்க பார்த்திருக்கீங்களா, இல்ல அது வெறும் கட்டுக்கதையா?
ஒரு ஷிப்பை சடனா அந்த ஷிப்போட ஸ்பீடே டிராஸ்டிக்கா கம்மியாயிடுச்சு, ஷிப்பு மூவ் ஆகல அப்படின்னு போய் பாக்குறப்ப பவுல அதுல கடல்ல வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு ஃபயர் ஆகலாம், ஷிப் ஃபயர் ஆகலாம், இல்ல ஒரு கார்கோ ஏத்திட்டு போற கார்கோ ஷிஃப்ட் ஆகி அந்த கார்கோவால கப்பலே கேப்சைஸ் ஆகலாம். இப்போ ஓஹோ இப்போ எங்களுக்கு தெரியும் இந்த மாசத்துல இந்த ஜூன் ஜூலை மாசத்துல இந்த இடத்துல இந்த மாதிரியான வெதர் உருவாக வாய்ப்புகள் அதிகம், இப்ப இந்த ஏரியால இந்த மாதிரியான ரூட்டை போட்டு நாங்க போக மாட்டோம். ஸோ அந்த ரூட்டை வந்து ஆல்டர் ஆல்டர் பண்ணுவோம். அந்த பேசேஜ் பிளான் சொல்லுவோம். அந்த பேசேஜ் பிளான் ஆல்டர் பண்ணுவோம். அதே மாதிரி எங்களுக்கு இப்ப பெரிய பெரிய வெதர் மானிட்டர் பண்றதுக்காக நிறைய சாஃப்ட்வேர்ஸ் வந்துருச்சு. நிறைய சாஃப்ட்வேர் டெக்னா டெக்னாலஜி ஐடி பீப்புள்ஸ் உள்ள இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்க அவங்களோட சாஃப்ட்வேர்ஸை எங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க. அதே மாதிரி இந்த வெதர் ப்ரிடிக்ஷன்ஸ் முன்னாடியே சொல்லிடுவாங்க. சர்ஃபேஸ் அனாலிசிஸ் சொல்லுவோம், சர்ஃபேஸ் ப்ரொக்னான்சிஸ் சொல்லுவோம்.
வெதர் ஃபோர்காஸ்ட் வந்து
ஸோ வெதர் ஃபோர்காஸ்ட்டை வந்து முன்னாடியே எங்களுக்கு ஒரு forty eight hours seventy two ஹவர்ஸ்க்கு முன்னாடி, அதுக்கும் முன்னாடி ஒரு ஒன் வீக் முன்னாடியே எங்களுக்கு ஒரு ப்ரிடிக்ஷன் தெரிஞ்சிடும், இந்த ஏரியால இது மாதிரி வரப்போகுது. ஸோ இப்போ இந்த ஏரியால நம்ம இந்த மாதிரியான ரூட்டை போட்டு போட்டோம்னா கப்பல் கண்டிப்பா அந்த ஏரியால மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கும். ஸோ அதனால எங்களுக்கு நல்லாவே முன்னாடியே ப்ரிடிக்ஷன் வந்துடும்.
அதுவும் இல்லாமல் இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி நாங்கள் லைவாகவே எங்களுக்கு லைவ் அந்த ஏரியாவில் அந்த வெதர் வந்து கண்டினியூஸாக எங்களுக்கு வந்து வெதர் ரிப்போர்ட் அப்டேட் ஆகிட்டே இருக்கும் லைவாகவே. ஸோ எங்களுக்கு வந்து எங்கள் ஸ்பீடில் இந்த நேரத்தில் எங்கே போகும்போது அந்த வெதர் அந்த இடத்துல எப்படி இருக்குங்கிறது எங்களுக்கு முன்னாடியே தெரியும்.
அங்க வெதர் ரஃபா இருக்க போதா, ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆயிருக்கா, அங்க எவ்வளவு ஸ்வெல் இருக்க போகுது, எவ்வளவு விண்ட் டைரக்ஷன் எப்படி இருக்கும், அந்த விண்டோட ஃபோர்ஸ் எப்படி இருக்கும்,
சி சீ வாட்டர் டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்கும், அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குங்கிறது.
எவ்வளவு ஸ்வெல் ஹைட் இருக்குன்றது முத கொண்டு எங்களுக்கு அங்க எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஸோ அப்ப அந்த இடத்துல சம்டைம் என்னன்னா போட் அங்கேயே தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல பாதிப்பு பயங்கரமா இருந்துச்சுன்னா ஆஸ் அ மாஸ்டர் எங்களுக்குன்னு ஒரு ஓவர் ரைடிங் அத்தாரிட்டி இருக்கு. அதாவது ஓவர் ரைடிங் அத்தாரிட்டினா ஒரு கப்பலை சேஃப்டிக்காக, கப்பலோட சேஃப்டிக்காக, குரூவோட சேஃப்டிக்காக, அந்த என்விரான்மெண்ட்டுக்காக பாதிப்பு இல்லாம எடுத்துட்டு போறதுதான் ஒரு ஒரு கேப்டனோட வேலை.
அப்ப அவரு சொல்லலாம், இந்த டைம்ல உன் போட்டுக்குள்ள வந்தேன்னா என் கப்பலுக்கும் பாதிப்பு, என் குரூக்கு பாதிப்பு, உன் கார்கோக்கு பாதிப்பு, இப்ப நான் வரமாட்டேன், அந்த வெதர் நார்மல் ஆகட்டும் நான் வரேன்னு சொல்றப்போ அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு.
கடல்லையும் கப்பலையும் மிஸ்டரியான இருக்கிற விஷயம், இப்ப ஒரு ஆச்சரியமான விஷயம், ஒரு மிஸ்டரியான விஷயம் அப்படின்னா
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே பயமா இருக்கும். பயம் இப்போ வந்து கப்பல்ல இறந்துட்டாங்க, இல்லை இருட்டு அப்படின்னாலே அதெல்லாம் வந்து பயம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வரும். இப்போ கப்பல்ல அந்த மாதிரி இறந்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக் நம்மளை சுத்தி என்ன தோணும்னா, ஐயோ இப்போ கப்பல்ல இறந்துட்டாங்களே, அவங்க வந்து பேயா கப்பல்ல சுத்துவாங்களோ அப்படின்னு. நாங்க எங்க காலத்திலேயே நாங்களும் சின்னதா கேரட்டா இருக்கும்போது முக்கியம், இப்போ வரைக்குமே வந்து இந்த கப்பல்ல பேய் இருக்கு, இந்த கப்பல்ல அது இருக்கு இது இருக்குன்னுலாம் பேசிக்குவாங்க. யாருமே வந்து அதை நம்ம பேய்லாம் யாருமே பார்த்தது கிடையாது. ஆனா இந்த மாதிரிலாம் கப்பல்ல வந்து பேசிக்குவாங்க, இந்த கப்பல்ல வந்து சரி கிடையாது, இந்த கப்பல்ல வந்து ஆள் பேய் இருக்கு மாதிரிலாம் எங்களுக்கு ஃபீல் ஆகுது, திடீர்னு பின்னாடி ராத்திரி தூங்கும் போது யாரோ வந்து கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. நார்மலாவே கப்பல் சும்மா நின்னாலே யாருமே வேலை பார்க்காட்டினாலும் டம் டம்னு ஏதாவது சத்தம் வந்துகிட்டு தான் இருக்கும்.
என்னாச்சும் ஒரு சத்
இவன் இந்த சத்தத்தை கேட்டு ஐயோ ராத்திரி பன்னெண்டு டு நாலு மணிக்கு தான் வந்து இந்த சத்தம் வருது, அங்க யாரோ நிக்கிற மாதிரி இருக்காங்க, யாரோ தூங்குற மாதிரி இருக்கு, யாரோ பின்னாடில இருந்து கூப்பிடுற மாதிரி இருக்குன்னா வந்து சொல்லுவாங்க. ஆனா வந்து அந்த மாதிரி நீங்க வந்து பயப்படுற மாதிரி எல்லாம் எதுவும் ஆக்சுவலா போனா கிடையாது. இதெல்லாம் அவங்கவுங்க வந்து மனசுல ஏற்படுற பயம் வந்துதான் இது ஒரு வெளியில அப்படி ஒரு தாக்கமா அப்படி ஒண்ணு வரும்.
ஏன்னா கிளப் கப்பலுங்கிறது ஒரு க்ளோஸா இருக்கிற ஒரு இடம். அதாவது இருபத்தி நாலு பேரு தான், அதுல யாரோ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா உங்க கூடயே உங்க கூடயே இருந்து பழகுன ஒரு உயிர் போயிருக்காங்க. அப்போ வந்து அந்தோட ஒரு ஒரு நெகட்டிவிட்டியோ ஒரு ஃபீலிங்கோ இல்ல அங்க மாதிரி யாரோ ஒரு இருக்கிற மாதிரியான ஒரு பிரம்மையோ மனசுல எப்படியோ, நம்ம எல்லாருமே ஹியூமன் தான், அது மாதிரி ஒரு மாதிரி பாதிச்சிடும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நிறைய வாட்டி எங்க கப்பல்ல ஏதோ ஒன்று ரெண்டு கப்பல்ல நான் போன கப்பல்ல இது மாதிரி மக்கள் பேசி நானும் பார்த்துருக்கேன். அதான் சார் அங்க ஒரு மாதிரியா போக எங்களுக்கு பயமா இருக்கு, அவர் இருந்த ஏரியா பக்கம் நாங்க போக மாட்டோம், அந்த இடத்து வழியில எங்களுக்கு போனா எங்களுக்கு ஒரு மாதிரியான ஃபீல் இருக்கு அப்பெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. இது வந்து ஏன்னா ஒரு பயம்தான் இது எல்லாரும். ஏன்னா நம்ம எல்லாருமே சின்ன வயசுல இருந்து நிறைய பேய் படம் பார்த்து வளர்ந்துருப்போம், நிறைய கோ இந்த ஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக்கா கப்பலுக்குள்ள வந்து அது ஒரு அப்ளிக அப்ளிகபிள் ஆன மாதிரி அவங்க நினைச்சுக்கிட்டு அது மாதிரியே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரே நைட் டைம்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து தான் போவாங்க, அந்த இடத்துக்கு உண்ணா தனியா யாரும் போக மாட்டாங்க. ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்களும் பார்த்துருக்கோம். பட் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது, பட் ஃபீலிங் இருக்கு.
இருக்கா அப்படின்னா அந்த பயம் இருக்கு.
அதான் சொல்ல முடியும்.
ம்
ஒரு ஷிப்பை சடனா அந்த ஷிப்போட ஸ்பீடே டிராஸ்டிக்கா கம்மியாயிடுச்சு, ஷிப்பு மூவ் ஆகல அப்படின்னு போய் பாக்குறப்ப பவுல ஒரு பெரிய திமிங்கலம் செத்து அந்த பவுல அப்படியே இருந்திருக்கு. ஸோ அந்த ஷிப்போட இம்பாக்டை, அந்த மொமெண்டமை அந்த ஷிப்பு கொடுக்க முடியாம அந்த வேவ் அந்த அந்த பிளாக் பண்ணியதா முன்னாடி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது எனக்கும். பட் இது மாதிரிலாம் சொல்லி நான் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி திமிங்கலம் வந்து ஹிட் பண்ணியிருக்கு. பட் ஆக்சுவலி அதுங்கெல்லாம் ஹிட் பண்ணாது.
அதே மாதிரி
Maybe by accidents by accidents என்னாச்சும் ஆயிருக்கலாம் தவிர வெரி ரேர் கேசஸ். நாங்க பட் நிறைய திமிங்கலத்தை உங்க ஷிப்பை சுத்தி அழகா அழகா ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப சே எக்ஸாம்பிள் ஒரு ஷிப் வந்து ஒரு ஆங்கர் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்ல ஒரு பர்டிகுலர்லி ஜப்பான் சைட்லலாம் நீங்க நிறைய பார்க்கலாம். ஜப்பான் சைட்ல டோக்கியோ சம்வேர் இந்த பே ஏரியால, அதாவது ஷிப் நுழையிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துல நிறைய ஒரு அதே மாதிரி ஒரு warm and cold water mix ஆகிற இடத்துல அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திமிங்கிலத்தை ஒண்ணு ஒண்ணு தனியா இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா அதோட அதோட பார்ட்னர் பிளஸ் அதோட கிட்ஸ் அதோட சுத்து அழகா சுத்திக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் நம்ம நல்லா ரசிச்சு பார்க்கலாம். லைக் சவுத் அமெரிக்கா சைட்ல, சவுத் ஆப்பிரிக்கா சைட்ல, ஈவன் நான் நிறைய கல்ஃப் ஏரியால கூட நிறைய பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும் அதெல்லாம்.
இப்போ இவ்வளோ உயிரினங்கள் சொல்றீங்க. இப்போ இந்த கடல் கன்னி இதெல்லாம் வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பல யூடியூபர் சொல்றாங்க. இப்ப நீங்க பார்த்திருக்கீங்களா இல்ல அது வெறும் கட்டுக்கதையா?
நாங்களும் இந்த ஃபீல்டில் நெருக்கி அபவுட் எயிட்டீன் இயர்ஸ்க்கு நைன்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு. இது எல்லாத்துலேயும் நான் ஒன்லி இன் மூவிஸில் தான் நாங்கள் பார்த்துருக்கோம். இது ஆஸ் இந்த மூவிஸ் ஃபேஸ்புக்கில் ரீல்ஸாக பார்த்ததை தவிர இன் ஆஸ் அ சீ பேரராக நானும் டச் பண்ணாத ஓஷன்ஸ் கிடையாது. எல்லா ஓஷன்ஸ்க்கும் நாங்களும் போயிருக்கோம். எத்தனையோ எஸ் எத்தனையோ சேனல்ஸ் போயிருக்கேன், எத்தனையோ கெனால் போயிருக்கேன். ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் இந்த கடல் கன்னின்ற ஒரு விஷயத்த நாங்கள் பார்த்ததே கிடையாது. இருக்கான்னு இல்லையான்னு எங்களுக்கும் தெரியாது. உங்க ஏன்னா அவங்களுக்கு என்னாச்சும் கமெண்ட்ஸ் இருந்தா அவங்கள்ட்ட நீங்க கேளுங்க.
கடல் கன்னி அதான் சொல்லுவோம்ல, கப்பலை சுத்தி தண்ணி, அதுல இல்ல கன்னி, கடல் கன்னி அதெல்லாம் கிடையவே கிடையாது. வெறும் கப்பலை சுத்தி தண்ணி தான் இருக்கு. கடல் கன்னியா இருந்தா அப்புறம் உலகத்துல எல்லாருமே சீஃபேரரா இருவாங்க.
பெர்முடா ட்ரையாங்கல்னு சொல்லிட்டு பல யூடியூபர் பல விதமா பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க அந்த இடத்த கிராஸ் பண்ணி போயிருக்கீங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி அனுபவங்கள் இருக்கு?
இதுவும் இதுவும் நல்ல ஒரு கேள்விதான். இது நாங்களும் நாங்களும் வந்து ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி எங்களுக்கும் இது இருந்துச்சு, பர்முடா ட்ரையாங்கிள்னா என்ன அதுன்னு. ஆமா, பர்முடா ட்ரையாங்கிள்ன்றது ஒன்றும் இல்லை, அந்த ஃப்ளோரிடா, பர்முடா அண்ட் போர்த்தோரிக்கோ இந்த மூணுத்தையும் ஜாயின் பண்ற ஒரு இடம் தான் இதை பர்முடா ட்ரையாங்கிள்னு நினைச்சுக்காதீங்க. இத்தனோண்டு ஏரியாவா இது ஒரு வெறும் ஒரு சின்ன ஒரு ட்ரையாங்கிள், ஒரு ஒரு அரை ஸ்கொயர் மீட்டர் ட்ரையாங்கிள்லாம் கிடையாது. It is a very big huge. அதாவது ஒரு ஃப்ளோரிடாலேருந்து போர்த்தோரிக்கோலேருந்து கீழே அப்புறம் பனாமா, இந்த மூணு மூணுத்தையும் சேர்க்கறது தான் பர்முடா ட்ரையாங்கிள்.
இப்ப நீங்க கப்பல்ல இருக்கும்போது வெளியெல்லாம் போவீங்களா? ஃபர்ஸ்ட் வேற ஐலாண்ட் ஏதாவது சுத்தி பார்க்க போவீங்களா இல்ல எக்ஸ்ப்ளோர் பண்ண போவீங்களா?
கண்டிப்பா எல்லாரும் எங்களுக்கான மைண்ட் ரெஃப்ரெஷ்மெண்ட்டே வெளியில போறதுதான். ஆமா, இப்ப இருபது நாள் முப்பது நாள் நடுக்கடல்லையே இருந்துட்டு எங்களுக்குன்னு அப்புறம் என்ன இருக்கு? இப்ப எங்களுக்குன்னு இப்ப வெளி உலகத்தை பார்க்கணும், இல்ல எங்களுக்குன்னு பர்சனல் திங்ஸ் நாங்க வாங்கணும் அப்படிங்கும்போது கண்டிப்பா வெளியில போவோம். அவங்கவுங்க நேரம் வந்து கப்பல்ல வேலை பார்க்குற நேரங்கள் அவங்க அவங்களோட ஆஃப் டைம்ல அவங்கவுங்க வெளியில போய் நீங்க சொல்ற மாதிரி அவங்க கிடைக்கிற டைம்ல நல்ல ஒரு இடத்த பார்க்கணுமோ எக்ஸ்ப்ளோர் பண்ணணுமோ பண்ணிட்டு வருவாங்க.